ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேளாங்கண்ணி மாதா தேவாலயத்தில் நடைபெற இருக்கும் திருவிழாவுக்காக ரயில்வே அறிவித்துள்ள சிறப்பு ரயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா கோவில் திருவிழா இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் எட்டு திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கு ஆண்டுதோறும் ரயில்வே துறை சார்பாக சிறப்பு ரயில் சேவை இருக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மும்பையில் இருந்து வேளாங்கண்ணிக்கு மேற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட இருக்கும் மும்பை வேளாங்கண்ணி ரயிலானது மும்பையின் பாந்த்ரா ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று புறப்படும். இந்த ரயிலானது போரிவாலி, வாசை ரோட், பன்வேல், லோனாவாலா, புனே, தாவுந்த், சோலாப்பூர், கார்புர்கி, வாடி, கிருஷ்ணா, ராய்ச்சூர், குண்டக்கல், கடப்பா, ரேணிகுண்டா, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணி செல்கிறது. இந்த ரயில் தொடர்பான முன்பதிவுகள் காலை முதல் தொடங்கி இருக்கிறது. மேலும் இந்த ரயிலில் ஒரு ஏசி டூ டயர் பெட்டியும், பத்து த்ரீ டயர் ஏசி பெட்டியும், ஏழு ஸ்லீப்பர் பெட்டியும், மூணு அன்ரிசர்வ் பெட்டிகளும் மொத்தம் இருபத்தி ரெண்டு எல்ஹெச்பி பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இரண்டு வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதாக மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது தவிர மத்திய ரயில்வே, தென் மத்திய ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே, மேலும் தெற்கு ரயில்வே ஆகிய மண்டலங்களிலிருந்து வேளாங்கண்ணிக்கு எவ்வித சிறப்பு ரயில் தொடர்பான அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.